Om Sairam. என் அன்பு குழந்தையை, நல்லதை கூட ஒரு சில இடங்களில் சில நேரங்களில் சொல்லாமல் இருப்பது நல்லது. ஏன்னா நீ கூறும் அந்த ஒரு விஷயம் சரியே என்றாலும் சில மனிதர்கள் அதை ஏற்க மறுக்கலாம். சிலர் உன்னை குறை கூட கூறலாம். இருந்தாலும் நீ அதற்காக கவலை கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்போது அதை போட்டுத்தான் குழப்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் தான் இப்படி சொன்னேனோ, வாயை வைத்து கொண்டு சும்மா இருக்கவில்லையே என்று நினைத்து கொண்டு இப்போது தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இந்த விஷயத்தில் நான் ஏன் மூக்கை நுழைத்தேன் என்று அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே. காலம் ஒரு நாள் அவர்களுக்கு எது சரி எது தவறு என்று உணர வைக்கும். அதை விட்டுட்டு தன்னை குறை கூறி விட்டார்களே என்று எண்ணி கவலைக்கு நீ இடம் கொடுத்தால் அது மேலும் உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும். வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னது உன் மனநிலையை அலைப்படுத்தி ஒருமிதப்படுத்தாமல் தெளிவுபடுத்தாமல் குழப்பம் உண்டாக்கி கொண்டு தூக்கமில்லாமல் அல்லாடி கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தேடாத போது கிடைப்பதும் தேடும் போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் தான். கிடைத்த வாழ்க்கையை குறை கூறி நிற்காமல் எப்படி அதை நிறைவாக மாற்றுவது என்று மட்டும் யோசி. நடந்ததை போட்டு கிளறாதே. நல்ல நேரத்தில் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறாய். நீயும் நான் சொல்வதை போல் அமைதி காத்து கொண்டிருந்தாய், பொறுத்துத்தான் கொண்டிருந்தாய். எப்படித்தான் எவ்வளவு நேரம்தான் நீயும் அவர்கள் கேட்கும் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்க முடியும்? ஆனால் ஒரு தவறு செய்து விட்டாய். நான் உனக்கு என்ன சொல்லி இருக்கிறேன்? தகாத வார்த்தைகளோ தேவையில்லாதவற்றையோ குறை கூறிக்கொண்டோ பேசிக்கொண்டிருந்தால் அமைதியாக இரு என்று சொன்னேன். அடுத்து என்ன சொன்னேன்? அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துவிடு என்றுதான் சொன்னேன். நீ கேட்கவில்லையே. பரவாயில்லை. நீ முன்னேற விடாமல் தட்டி விட்டவர்களையும் உன்னுடைய முன்னேற்றத்திற்காக தோள்களை தட்டி கொடுத்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காதே என்று சொன்னேன். ஏன்னா அந்த இருவருமே உனக்கு நிறைய பாடங்களை கற்றுத்தந்தவர்கள். இப்போதுதான் அடிபட்டுள்ளாயே. கவலைப்படாதே. நீ எப்போதும் போல் மற்றவர்களுக்கு உதவி செய், தப்பில்லை. அந்த உதவி செய்யும் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி கொள். பழையதை நினைத்து மறந்துவிடு. நீ துன்பத்தை சந்திக்கும் போதுதான் உன் பொறுமைக்கு வழி கிடைக்கும். கிடைத்து விட்டதா? கிடைக்கும். துன்பத்தை சந்தித்து விட்டாய். அவமானத்தை சந்திக்கும் போது உறுதிக்கு வழி தெரியும். கிடைத்து விட்டதா? உண்மைதானே தங்கமே. தோல்வியை சந்திக்கும் போது வெற்றிக்கு உனக்கு வழி கிடைத்துவிடும். வலிமையான சக்கரங்களை கொண்ட பெரிய தேர் கடலில் ஓட முடியவே முடியாது.
கவலைப்படாதே. பிரச்சனை உனக்குள் என்றால் அதற்கான மிக தெளிவான தீர்வும் உனக்குள்ளே தான் இருக்கும். ஒருவேளை மனம்தான் பிரச்சனை என்றால் அந்த மனதில் கூட தீர்வு இருக்கும். சற்று பொறுமையாக இரு. நீ ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு மனதில் பலமுறை யோசிப்பதில் தப்பே இல்லை தங்கமே. ஒரு முடிவை எடுத்த பின்பு அந்த முடிவு சரியா தவறா என்று யோசிப்பதுதான் தவறாகும். எனவே நீ எடுத்த முடிவில் எப்போதும் நம்பிக்கை வச்சுக்கோ. அந்த முடிவில் மன உறுதியாக இரு. சில நேரங்களில் நீ விளையாட்டாக எடுத்துக்கொள்ளும் விஷயங்களில் அதிக தோல்விகளை சந்திக்க நேரிடும். உண்மைதானே? எனவே எதிலும் பொறுப்பின் கூடவே நேர்மறை எண்ணத்தோடு நேர்மறை யோசனையோடு இருந்துவிடு. வெற்றி உன் பக்கம் தானாக வந்துவிடும். கவலையே படாதே. இந்த சாயி உன்னை எந்த நேரத்திலும் நான் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்காக வந்து கொண்டே இருப்பேன், துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்பதை மனசில் வச்சுக்கோ. உன் கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்வில் சில உறவுகளை கையாள்வது கடினமாகத்தான் இருக்கும். ஏன்னா அவ்வப்போது அவர்கள் சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், இங்கே எதுவும் உன்னுடையது இல்லை. உன் வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்து இருக்கும். மாயைகளை புரிந்துக்கோ. திரும்பவும் சொல்கிறேன், தியானம் பண்ண பழகு. இறை சிந்தனையும் தியானமும் உன்னை இது போன்ற துன்பத்திலிருந்து உன்னை காத்து இறுதி வரை உன் வாழ்க்கையை நீ கடக்க உதவும். என்னிடம் நீ கூறிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு அதை பற்றி யோசனை செய்யாமல் மனதை என்னிடம் வைத்து லயமாக்கிவிடு. உனக்கு நல்லது நடக்கும், நடக்கச் செய்வேன். நீ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வாழ்க்கையை வரமாக பார்த்தால் கிடைத்ததெல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். இதனையே நீ பாரமாக பார்த்தால் கிடைக்காதுதான் பெரிதாக தெரியும். வரம் என வாழ்ந்து கொள் தங்கமே உன் வாழ்க்கையை. அதனால் நிறைய புரிந்து விடுவாய் சாதனை. உனது பாரங்களை அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்னவாகும் என்று யோசித்துப்பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து தானே உன்னை விடுவிக்க வந்துள்ளேன். யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம். நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எதையும் நெருங்க விடமாட்டேன். என் அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தும் நான் அறிவேன். எல்லாம் நன்மைக்கு. எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு.
நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கிறேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னை நீ யார் என்று கேட்டு உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. அது மட்டும் போதும். படிப்படியாக அனைத்தும் தேவையில்லாதது அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். காத்திரு. உன்னை நான் கைவிடவே மாட்டேன் தங்கமே. நாளை காலை உனது விழிகள் திறந்து பார்க்கும்போது நான் அமர்ந்து இருப்பதை காண்பாய். ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக. நாளைய விடியலில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. வெள்ளி விடியல் அற்புதமான விடியலாக என் பிள்ளைக்கு பிரகாசமாக இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இப்போது தூங்கு. பொறுமையாக நம்பிக்கையோடு இப்போது தூங்கு. நம்பிக்கைதான் உன் வாழ்க்கை. உன் சாயி நான் இருக்கிறேன் உனக்கு எப்பவுமே. உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் அனைத்தும் போராட்டங்கள் எல்லாம் உனக்கு பெரிதாகத்தான் தெரியும். தற்போதைய நிலை கூட உனக்கு கடினமாகத்தான் தெரியும். ஆனால் இதை எதிர்கொள்ளும் பொருட்டு உன் வாழ்க்கையில் இனிவரும் காலங்கள் தென்றலாக வீச இப்போதைய போராட்டங்களில் கண் எதிரே நிற்கும் எதிராளி உன் கர்மா, மாயை, விதி, அவ்வளவுதான். அதை நினைத்து பயப்பட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. பயப்படாமல் நீ சென்று கொண்டே இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இப்போது இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.